சனிதோஷம் நீக்கும் திருநள்ளாறு. ஜாதகத்தில் சனி சம்பந்தமான தோஷ சாபங்கள் இருப்பவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் கோவில். நவகிரக தலங்களில் சனிக்கு உரிய ஸ்தலம் இது. ஜாதகத்தில் சனி தசாபுக்தி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, மங்கு சனி ஆகிய கெடுதலான சனி பகவானின் கோச்சாரம் நடைபெறுபவர்கள் இக்கோவிலுக்கு வந்து நல தீர்த்தத்தில் நீராடி வழிபட சனிதோஷம் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை. எப்பொழுது செல்ல வேண்டும்? சனிக்கிழமைகளில் வரும் சனி ஓரை, பிரதோஷம், மாத சிவராத்திரி, சனி பெயர்ச்சி உள்ளிட்ட நாட்களில் சென்று வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக பூஜை வேளையில் கோவிலில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கண்டால் சகல பாவ தோஷங்களும் தீரும்.